ஜனாதிபதி அநுரவின் ஆடைகளை கழற்றி பாடம் எடுப்பேன் என கூறி சர்ச்சையை ஏற்படுத்திய தேரர். கடும் வைரலாகும் காணொளி. ஜனாதிபதியின் காதுகளுக்கு சென்ற செய்தி. தென்னிந்திய திரைப்பட ஷூட்டிங்கின் போது பிக்பாஸ் ஜனனிக்கு ஏற்பட்ட பரிதாப நிலை. கண்ணீருடன் வாகனமேறிச் சென்ற காட்சிகள். வீடியோ எடுக்கும் போது கண்முன்னே நீரில் மூழ்கிய உள்ளூர்வாசி இளைஞர். ஹீரோவாக மாறிய வெளிநாட்டு பெண்ணின் துணிகரச் செயல். திடீரென்று பெரமுன அலுவலகத்துக்கு வந்திறங்கிய அமெரிக்க தூதுவர் ஜூலி சங். ஓடோடி வந்த நாமல் ரகசியமாக கதைத்தது இதுவா? தமிழ் சிங்களம் பேச தெரிந்த கோப்பாய் காவல் நிலைய பொறுப்பதிகாரி இடமாற்றம். வெடித்த சர்ச்சை, குழம்பிய மக்கள். பிரதமர் ஹரிணி அமரசூரிய யாழ்ப்பாண இந்து கல்லூரிக்கு விஜயம். பார்க்க குவிந்த மாணவர்கள். யாழ் உணவகத்தில் ஏற்பட்ட கைகலப்பு. இரவிரவாய் சமரசமாகச் சென்ற அர்ஜுனா எம்பி. போலீசார் தலையீடு. தலைகீழாக மாறப்போகும் இலங்கையின் எதிர்காலம். ரணில் கூறிய ரகசிய ஆரூடம். தையிட்டி விகாரியை இடிக்கவாரீர் என அழைத்தாரா கஜேந்திரகுமார் பொன்னம்பலம்? பெரும் சிக்கலில் மாட்ட வைத்த போஸ்டர். இல்ல விளையாட்டுப் போட்டியில் புலிகளின் அடையாளம். பயங்கரவாத தடை சட்டத்தின் கீழ் வடக்கின் ஆசிரியர் ஒருவர் மீண்டும் கொழும்புக்கு அழைப்பு. சாகும் வரை உண்ணாவிரத போராட்டத்தில் ஈடுபட்டுள்ள முன்னாள் போராளி. முள்ளிவாய்க்கால் முற்றத்தில் பதற்றம். குவியும் சிஐடி மற்றும் போலீசார். யாழில் திடீரென்று வெளிவந்த மனித எச்சங்களால் பரபரப்பு. போலீசாருக்கு தெரிவிக்கப்பட்ட தகவல். உண்மையில் நடந்தது என்ன? ஒரே நம்பர் பிளேட்டை கொண்ட இரண்டு கார்கள் வெவ்வேறு பிரதேசங்களில் இருந்து காவல்துறையினரால் கண்டுபிடிப்பு. மன்னாரில் களை கட்டிய பாடசாலை விளையாட்டுப் போட்டி. வந்து குவிந்த மக்கள். கண்கவர் காட்சிகளுடன் இடம்பெற்ற விளையாட்டு நிகழ்வுகள். முஸ்லிம் பகுதியொன்றில் வந்து குவிந்த கெளுத்தி மீன்கள். இருவர் ஆபத்தான நிலையில். வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்ட பாப்பரசர் பிரான்சிஸ். கடும் சோகத்தில் உலகவாழ் கிறிஸ்தவர்கள். அநுரவின் ஆடைகளை கழற்றி பாடம் கற்பிப்பேன் என அண்மையில் அம்பிட்டிய சுமணரத்ன தேரர் வெளியிட்ட காணொளி இணையதளத்தில் கடும் வைரலாக பரவியுள்ளது. சிறிய எண்ணிக்கையிலான மக்கள் சிறுவர்களை பின்னால் நிறுத்திவிட்டு கருப்பு நிற பொலித்தீனால் உடலை சுற்றி பின்னர் அதனை கிழித்து அவ்வாறு ஜனாதிபதி அனுரவின் ஆடையை கழற்றி பாடம் கற்பிப்பேன் என்று கூறிய காணொலியே இவ்வாறு பேசுபொருளாகியுள்ளது. மேலும் தமிழர்களும் இஸ்லாமியர்களும் எங்களை நாயைப் போல நடத்துகிறார்கள் என்று இனவாத கருத்துக்களை வெளியிட்டுள்ளார். அண்மை காலமாக அனுர அரசை கடுமையாக விமர்சித்து வரும் குறித்த தேரர் தொடர்பில் ஜனாதிபதிக்கு தெரியப்படுத்த வேண்டும் என பலர் பதிவுகளை இட்டு வருகின்றமை குறிப்பிடத்தக்கது. ஸ்ரீலங்காவில் இருந்து பிக் பாஸ் நிகழ்ச்சிக்கு சென்று பிரபலமான ஜனனி தற்போது தென்னிந்திய திரைப்படங்களில் நடித்து வருகிறார். இந்நிலையில் அண்மையில் இடம்பெற்ற ஷூட்டிங்கின் போது காலில் காயமுற்ற காணொலியொன்று வைரலாக பரவியுள்ளது. சுற்றி வளைத்த ஊடகர்கள் மற்றும் ரசிகர்களை தாண்டி வாகனம் ஒன்றில் பயணிக்கும் காட்சிகளை இவ்வாறு வெளியாக்கி ரசிகர்கள் மத்தியில் கவலையை ஏற்படுத்தியுள்ளது.
இலங்கைக்கு விடுமுறைக்கு வந்த ஃபரா புத்ரி முல்யானி என்கின்ற மலேசிய பெண் சுற்றுலா பயணி தியலம நீர்வீழ்ச்சியில் குளித்துக் கொண்டிருந்த போது நீரில் மூழ்கிக் கொண்டிருந்த உள்ளூர் நபரை மீட்டுள்ளார். சுற்றுலா பயணியின் கேமராவில் பதிவான காணொலியில் காட்சிகளில் தண்ணீரில் விழுந்த தங்கள் நண்பரை மீட்க அந்த நபரின் நண்பர்கள் உதவி கேட்டு கூச்சலிடுவது பதிவாகியுள்ளது. இதையடுத்து விரைந்து செயற்பட்ட பெண் சுற்றுலா பயணி நீரில் மூழ்கி அந்த நபரை உயிருடன் கரைக்கு கொண்டு வருவதை அடுத்து அதன் பின்னர் அவர் தன்னுடைய நண்பர்களால் அழைத்துச் செல்லப்பட்டார். இந்த சம்பவம் குறித்து சமூக ஊடகங்களில் கருத்து தெரிவித்த மலேசிய சுற்றுலா பயணி ஃபரா புத்ரி முல்யானி நீர்வீழ்ச்சி அபாயங்கள் குறித்து எச்சரிக்கையாக இருக்குமாறு மக்களை கேட்டுக்கொண்டார். அத்துடன் குளம் மிக ஆழமாக செல்லக்கூடும் என்பதால் நீர்வீழ்ச்சி அபாயங்கள் குறித்து அதிகமான மக்கள் விழிப்புடன் இருக்க வேண்டும் என அவர் குறிப்பிட்டுள்ளார். இந்நிலையில் குறித்த சம்பவம் தொடர்பான காணொலி சமூக ஊடகங்களில் வேகமாய் பரவி வருவதுடன் நபரை காப்பாற்றிய பெண்ணுக்கு பாராட்டுக்கள் குவிந்து வருகின்றமை குறிப்பிடத்தக்கது. இலங்கைக்கான அமெரிக்க தூதுவர் ஜூலி சங் நேற்று ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுன அலுவலகத்தில் பாராளுமன்ற உறுப்பினர் நாமல் ராஜபக்ஷ மற்றும் கட்சியின் பிற முக்கிய உறுப்பினர்களை சந்தித்து கலந்துரையாடினார். காலை 10 மணியளவில் ஆரம்பிக்கப்பட்ட இந்த சந்திப்பு சுமார் 1.5 மணி நேரம் நீடித்ததாக தகவல்கள் வெளியாகியுள்ளன. இருதரப்பு உறவுகளை வலுப்படுத்தும் நோக்கில் பல்வேறு முக்கிய விடயங்கள் இதில் விவாதிக்கப்பட்டுள்ளன. இந்த சந்திப்பை தொடர்ந்து தன்னுடைய எக்ஸ் தளத்தில் பதிவிட்டுள்ள நாமல் ராஜபக்ஷ இலங்கை அமெரிக்க உறவை வலுப்படுத்தவும் இணைந்த பணிகளை மேம்படுத்தவும் SLPP அர்ப்பணிப்புடன் செயற்படும் என்பதை உறுதிப்படுத்தினார். மேலும் அமெரிக்கா தலையிடாத வெளிநோக்கு கொள்கையை கடைபிடிக்க வேண்டும் என்பதையும் அமெரிக்க வரி செலுத்துவோர் பணம் பயன்படுத்தும் விதத்தில் அதிக வெளிப்படைத்தன்மை இருக்க வேண்டும் என்பதையும் வலியுறுத்தினார். கோப்பாய் காவல் நிலைய பொறுப்பதிகாரியை இடமாற்றம் செய்ய வேண்டாம் என கோப்பாய் காவல் பிரிவுக்குட்பட்ட பகுதிகளில் பொதுமக்கள் பெயரில் பதாதைகள் கட்டப்பட்டுள்ளன. கோப்பாய் காவல் நிலைய பொறுப்பதிகாரி வெதகெதர கடந்த 3 ஆண்டுகளுக்கு முதல் பொறுப்பதிகாரியாக பொறுப்பேற்றிருந்தார். தமிழ் மொழி பேசக்கூடியவராக இருந்ததால் கோப்பாய் காவல் பிரிவுக்குட்பட்ட பகுதியில் வாழும் தமிழ் மக்கள் இவரை இலகுவில் அணுகக்கூடியவாறு இருந்ததால் காவல் பிரிவுக்குட்பட்ட பகுதியில் குற்றச்செயல்கள் பெருமளவில் கட்டுப்படுத்தப்பட்டிருந்தது. இந்நிலையில் பொறுப்பதிகாரிக்கு பதுளைக்கு திடீர் மாற்றம் வழங்கப்பட்டுள்ளது. தமிழர் பகுதிகளில் தமிழ் மொழி பேசக்கூடிய காவல்துறை அதிகாரிகள் கடமையாற்ற வேண்டும் என பல்வேறு தரப்பினரும் கோரி வரும் நிலையில் தமிழ் மொழி பேசக்கூடிய பொறுப்பதிகாரி திடீர் இடமாற்றம் செய்யப்பட்டுள்ள நிலையில் குறித்த பதாதைகள் கட்டப்பட்டுள்ளன. பிரதமர் ஹரிணி அமரசூரிய யாழ்ப்பாணத்துக்கு இன்று விஜயம் செய்துள்ளார். யாழ்ப்பாண இந்து கல்லூரிக்கு வந்த பிரதமர் தொடர்பான வீடியோக்கள் வெளியாகியுள்ளன. அதன் பின்னர் வடக்கு மாகாண கல்வி அமைச்சின் அதிகாரிகளை சந்தித்து கலந்துரையாட உள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. அதைத் தொடர்ந்து இன்று மாலை ஏழாலை, சுழிபுரம், சண்டிலிப்பாய் பகுதிகளில் நடைபெறும் மக்கள் சந்திப்பில் பிரதமர் பங்கெடுக்க உள்ளதாக கூறப்படுகிறது. இதையடுத்து நாளை கிளிநொச்சி மற்றும் mullaithivu மாவட்டங்களுக்கும் பிரதமர் ஹரிணி அமரசூரிய விஜயம் செய்யவுள்ளார். நாடாளுமன்ற உறுப்பினர் அர்ஜுனா ராமநாதன் நபரொருவரை தாக்கிய பிரச்சினை யாழ்ப்பாண போலீஸ் நிலையத்தில் வைத்து இரு தரப்பினரதும் சம்மதத்துடன் சமரசமாக முடித்து வைக்கப்பட்டுள்ளது. யாழ்ப்பாணத்தில் உள்ள தனியார் விருந்தினர் விடுதியொன்றில் கடந்த செவ்வாய்க்கிழமை இரவு நாடாளுமன்ற உறுப்பினரும் சட்டத்தரணி கௌசல்யாவும் உணவருந்திக் கொண்டிருந்த வேளை அவ்விடத்திற்கு வந்த இருவர் அவர்களுடன் கதைக்க முற்பட்ட நிலையில் அது தர்க்கமாக மாறி கைகலப்பில் முடிந்திருந்தது. கைகலப்பில் நாடாளுமன்ற உறுப்பினர் அர்ச்சுனா ராமநாதன் அவர் ஒருவரின் தலையில் பீங்கானால் அடித்ததால் அவர் தலையில் காயமுற்ற நிலையில் வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டார். குறித்த தாக்குதல் சம்பவம் தொடர்பில் நாடாளுமன்ற உறுப்பினர் அர்ச்சுனா தன்னுடைய உயிருக்கு ஆபத்து என்று யாழ்ப்பாண போலீஸ் நிலையத்தில் முறைப்பாடு செய்தார். அதேவேளை காயமடைந்த நபரும் தன் மீதான தாக்குதலுக்கு பரஸ்பர முறைப்பாட்டை வழங்கியிருந்தார். இந்நிலையில் நேற்றைய தினம் வெள்ளிக்கிழமை இரவு இரு தரப்பினரையும் யாழ்ப்பாண போலீஸ் நிலையத்துக்கு அழைத்து யாழ்ப்பாண உதவி போலீஸ் அத்தியட்சகர் தலைமையில் விசாரணை மேற்கொள்ளப்பட்டது. இதன்போது இரு தரப்பினரும் சமாதானமாக செல்வதாகவும் முறைப்பாடுகளை மீள பெற்றுக் கொள்வதாகவும் கூறி இருவரும் சமரசமாக செல்வதற்கு உடன்பட்டதை தொடர்ந்து இரு தரப்பினருக்கும் இடையிலான பிரச்சினை போலீஸ் நிலையத்தில் வைத்து தீர்க்கப்பட்டுள்ளது. முன்னாள் ஜனாதிபதி கோட்டாபய ராஜபக்சவின் வீழ்ச்சிக்கு சுமார் ஒரு வருடம் முன்பு அப்போதைய நாடாளுமன்ற உறுப்பினர் ரணில் விக்ரமசிங்கே கூறிய அரசியல் மற்றும் பொருளாதார கணிப்புகள் பெரும்பாலானவை உண்மையாகியுள்ளன. இந்நிலையில் சில நாட்களுக்கு முன்னர் ரணில் விக்ரமசிங்கே தன்னுடைய நெருங்கிய பத்திரிகையாளர்கள் குழுவிடம் இதுபோன்ற பல கணிப்புகளை வெளியிட்டுள்ளதாக தென்னிலங்கை தகவல்கள் தெரிவிக்கின்றன. அதற்கமைய நாட்டின் எதிர்காலம் மீண்டும் இருளடையும் என்றும் ரணில் விக்ரமசிங்கே அந்த பத்திரிகையாளர்களிடம் கூறியதாக தகவல்கள் வெளியாகியுள்ளன. தையிட்டியில் சட்டவிரோதமாக கட்டப்பட்ட விகாரையை இடிக்க மக்கள் ஒன்று சேர வேண்டும் என சமூக ஊடகங்களில் கஜேந்திரகுமார் பொன்னம்பலத்தின் பெயரை குறிப்பிட்டு பரப்பப்பட்டு வந்த துண்டு பிரசுரம் தொடர்பில் இன்று நீதிமன்றத்தில் ஆஜரான பாராளுமன்ற உறுப்பினர் கஜேந்திரகுமார் பொன்னம்பலத்துக்கு பிணை வழங்கப்பட்டுள்ளது. யாழ்ப்பாணம் தையிட்டி திசவிகாரை இடித்து அகற்ற சமூக வலைதளங்களில் துண்டு பிரசுரத்தை பரப்பினார் என்ற குற்றச்சாட்டில் பாராளுமன்ற உறுப்பினர் கஜேந்திரகுமார் பொன்னம்பலத்துக்கு மல்லாகம் நீதவான் நீதிமன்றத்தால் அழைப்பு கட்டளை விடுக்கப்பட்டது. இந்நிலையில் மல்லாகம் நீதவான் நீதிமன்றத்தில் ஆஜரான பாராளுமன்ற உறுப்பினரை 1 லட்சம் ரூபாய் சொந்த பிணையில் விடுவித்த நீதவான் வழக்கை ஜூன் 26ஆம் தேதி ஒத்திவைத்தார். அரசாங்கத்தினால் கவனமாக பயன்படுத்துவதாக உத்தரவாதம் அளிக்கப்பட்ட பயங்கரவாத தடைச்சட்டத்தை பயன்படுத்தி போரால் பாதிக்கப்பட்ட கிளிநொச்சியில் அமைந்துள்ள பாடசாலை ஒன்றின் ஆசிரியர் ஒருவரை மீண்டும் கொழும்பில் உள்ள பயங்கரவாத தடுப்பு மற்றும் விசாரணை பிரிவுக்கு போலீசார் அழைத்துள்ளனர். கிளிநொச்சி கோணாவில் மகாவித்தியாலயத்தின் ஆசிரியர் இன்னாசிமுத்து சத்தியசீலனிடம் 2024 நவம்பர் 6ஆம் தேதி பெறப்பட்ட வாக்குமூலம் தொடர்பில் மேலதிக விசாரணைகளை மேற்கொள்வதற்காக 2025 பிப்ரவரி 17ஆம் தேதி காலை 9:30 மணிக்கு கொழும்பு ஒன்றில் அமைந்துள்ள பயங்கரவாத தடுப்பு மற்றும் விசாரணை பிரிவுக்கு வருமாறும் அவர் அழைக்கப்பட்டுள்ளார். முள்ளிவாய்க்கால் நினைவுமுற்ற வளாகத்தில் முன்னாள் போராளி ஒருவர் 10 கோரிக்கைகளை முன்வைத்து நீதி கோரி சாகும் வரையான உண்ணாவிரத போராட்டம் ஒன்றில் ஈடுபட்டுள்ளார். குறித்த உண்ணாவிரத போராட்டத்தை அவர் நேற்று காலை ஆரம்பித்துள்ளார். அழகரத்தினம் வனகுலராசா என்ற ஒரு காலை இழந்த முன்னாள் போராளி ஒருவரை முள்ளிவாய்க்கால் நினைவுமுற்ற வளாகத்தில் நீர் மற்றும் உணவு இல்லாமல் நீதி கிடைக்கும் வரையில் உண்ணாவிரத போராட்டத்தில் ஈடுபட்டுள்ளார். இதன்போது அவர் முன்வைத்துள்ள 10 கோரிக்கைகள் பின்வருமாறு: தமிழர்களுக்கு தனி அரசாங்கம் அமைக்கப்பட வேண்டும். வலிந்து காணாமலாக்கப்பட்டோருக்கு உடனடி தீர்வு வழங்கப்பட வேண்டும். மாவீரர் துயிலும் இல்லங்களில் அமைக்கப்பட்டுள்ள இராணுவ முகாம்கள் உடனடியாக அகற்றப்பட வேண்டும். தமிழின துரோகிகள் முற்றிலும் வெளியேற்றப்பட வேண்டும். உணவு மற்றும் அத்தியாவசிய பொருட்களின் விலைகள் குறைக்கப்பட்டு கட்டுப்பாட்டில் இருக்க வேண்டும். பிரதேசவாதம் முற்றிலும் ஒழிக்கப்பட வேண்டும். தமிழீழ விடுதலை புலிகள் அமைப்பில் இல்லாதவர்கள் இருந்ததாக கூறி வெளிநாடு மற்றும் உள்நாட்டில் சக போராளிகளை காரணம் காட்டி பணம் வசூலித்து போராளிகளை ஏமாற்றி சுற்றுலா விடுதி, தோட்டம், பண்ணை அமைத்து வேலை செய்யும் பணியாளர்களுக்கு சரியான சம்பளம் வழங்காமல் இருப்பதை நிறுத்தி அவர்களுக்கு ஒரு மணி நேரத்துக்கு 200 ரூபாய் அடிப்படை சம்பளம் வழங்கப்பட வேண்டும். முதியோர் மற்றும் இளைஞர்கள் பாதுகாக்கப்பட வேண்டும். காணி மற்றும் வீடு இல்லாதவர்களுக்கு காணி வீடு வழங்கப்பட வேண்டும். இலங்கையில் பிச்சை எடுப்பவர்களின் வீதம் அதிகரித்துள்ளதால் பிச்சை எடுப்பவர்கள் இல்லாத நிலை உருவாக்கப்பட வேண்டும் என்பதே அந்த கோரிக்கைகளாகும். யாழ்ப்பாணம் செம்மணி பகுதியில் அமைந்துள்ள அரியாலை சிந்துபாத்தி மயானத்தில் எலும்புக்கூடுகள் மீட்கப்படுவது பல்வேறு சந்தேகங்களையும் அச்சத்தையும் தோற்றுவித்துள்ளது. குறித்த மயானத்தில் நல்லூர் பிரதேச சபையால் மின்தகன எரியூட்டி அமைப்பதற்கான பூர்வாங்க வேலைகள் முன்னெடுக்கப்பட்டன. இதற்கமைய மயானத்துக்குள் கிடங்குகள் வெட்டப்பட்ட போது இந்த எலும்புக்கூடுகள் வெளியில் தெரிந்ததாக தெரிய வருகிறது. சம்பவம் தொடர்பில் தெரிய வருகையில் குறித்த சிந்துபாத்தி மயானத்துக்குள் எரியூட்டி அமைப்பதற்காக நல்லூர் பிரதேச சபையால் ஒப்பந்தக்காரர்களுக்கு வழங்கப்பட்டது. இவ்வாறு எரியூட்டு அமைப்பதற்காக ஒப்பந்தக்காரர்கள் ஒப்பந்தம் ஒன்று மேற்கொள்ளப்பட்டது. இதற்கமைய எரியூட்டி அமைப்பதற்காக கிடங்கு வெட்டிய போது மண்டையோடு உட்பட மனித எச்சங்கள் அவதானிக்கப்பட்டுள்ளன. இதையடுத்து ஒப்பந்தக்காரரால் நல்லூர் பிரதேச சபைக்கு இந்த விடயம் தெரிவிக்கப்பட்டது. இதன் தொடர்ச்சியாக சம்பவ இடத்துக்கு வருகை தந்த பிரதேச சபை செயலர் உள்ளிட்ட தொழில்நுட்ப உத்தியோகத்தர்கள் சிந்து பாரதி மயான அபிவிருத்தி குழு உறுப்பினர்கள் பார்வையிட்டனர். தெஹிவளை மற்றும் தலகம பகுதிகளில் ஒரே நம்பர் பிளேட்டை கொண்ட 2 கார்கள் காவல்துறையால் பறிமுதல் செய்யப்பட்டுள்ளது. இந்த கார்களை நேற்று பாணந்துறை வலானாவில் உள்ள மத்திய ஊழல் தடுப்பு தாக்குதல் படையுடன் இணைக்கப்பட்ட காவல்துறை புலனாய்வு அதிகாரிகள் பறிமுதல் செய்துள்ளனர். விசாரணைகளை தொடர்ந்து ஒரு வாகனம் தெஹிவளையில் உள்ள சி ஸ்ட்ரீட்டிலிருந்து மற்றொரு வாகனம் தலகமாவில் உள்ள முதியன் சவத்தையிலிருந்தும் பறிமுதல் செய்யப்பட்டுள்ளது. மன்னார் புனித சவேரியார் ஆண்கள் தேசிய பாடசாலையின் 2025ஆம் ஆண்டுக்கான வருடாந்த இல்ல மெய்வல்லுநர் விளையாட்டுப் போட்டி நேற்று மதியம் 1:45 மணியளவில் பாடசாலையின் முதல்வர் அருட்சகோதரர் சந்தியாகு FSC தலைமையில் பாடசாலை மைதானத்தில் இடம்பெற்றது. விளையாட்டு நிகழ்வில் பிரதம விருந்தினராக வடமாகாண பிரதம செயலாளர் எல். இளங்கோவன் அவர்களும், கௌரவ விருந்தினராக மன்னார் வலய கல்வி பணிப்பாளர் டி. தேவராஜ் அவர்களும், விசேட விருந்தினராக மன்னார் போலீஸ் அத்தியட்சகர் சந்திரபால, உதவி கல்வி பணிப்பாளர் ஞானராஜ் உட்பட பலர் கலந்து கொண்டனர். இதன்போது பாடசாலையின் கடந்த மாதங்களில் நடைபெற்ற விளையாட்டுப் போட்டிகளின் இறுதி நிகழ்வுகள் இடம்பெற்றதோடு பழைய மாணவர்கள் ஆசிரியர்களுக்கான போட்டி நிகழ்ச்சிகளும் இடம்பெற்றன. அத்துடன் மன்னார் தள்ளாடி இராணுவத்தால் அண்மையில் நடத்தப்பட்ட பேண்ட் இசை போட்டியில் வெற்றியீட்டிய மாணவர்களின் இசை அணிவகுப்பு நிகழ்வு உள்ளடங்கலாக மாணவர்களின் பல்வேறு கலை நிகழ்வுகளும் இடம்பெற்று வெற்றியீட்டிய மாணவர்களுக்கான பரிசளிப்பு நிகழ்வும் இடம்பெற்றிருந்தமை குறிப்பிடத்தக்கது.
சாய்ந்தமருது கடலில் கரைவலை மீனவர்களால் அதிக அளவில் கடல் கெளுத்தி மீன்கள் பிடிக்கப்பட்டுள்ளன. நேற்று வெள்ளிக்கிழமை மாலை மீன்பிடியில் ஈடுபட்ட கரைவலை மீனவர்களுக்கு இந்த மீன் கிடைத்துள்ளது. இந்த பிரதேச மீனவர்களின் வாழ்நாளில் கடல் கெளுத்தி மீன் ஒரே பாட்டில் இப்படி மொத்தமாக தமது வலைகளில் அகப்பட்ட வரலாறு இல்லை என்று மீனவர்கள் தெரிவிக்கின்றனர். மீனை பிடிக்கும் சந்தர்ப்பத்தில் முள்ளுள்ள இந்த மீனால் முள் குத்தி இருவர் வைத்தியசாலையில் கொண்டு செல்லப்பட்டதாக மீனவர்கள் தெரிவிக்கின்றனர். பரிசுத்த பாப்பரசர் பிரான்சிஸ் உடல்நல பாதிப்பின் காரணமாக வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளதாக சர்வதேச ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. வத்திக்கான் அறிக்கையை மேற்கோட்காட்டி இந்த செய்தி வெளியாகியுள்ளது. நெஞ்சு சளி பாதிப்பால் பரிசுத்த பாப்பரசர் பாதிக்கப்பட்டுள்ளதாக வத்திக்கான் அறிக்கை கூறியுள்ளது. கடந்த சில வாரங்களாக சுவாசிப்பதில் பிரச்சனைகளை எதிர்கொண்டிருந்ததாகவும் தன்னுடைய உரைகளை வாசிக்கும் பொறுப்பை அதிகாரிகளிடம் ஒப்படைத்ததாகவும் இதன்போது கூறப்படுகிறது. தற்போது பாப்பரசரின் வயது 88 ஆகும். இந்நிலையில் நேற்று காலை ஆராதனைக்கு பின்னர் பரிசுத்த பாப்பரசர் வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டதாக வத்திக்கான் அறிக்கையில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. ஜனாதிபதி அநுரவின் ஆடைகளை கழற்றி பாடம் எடுப்பேன் என கூறி சர்ச்சையை ஏற்படுத்திய தேரர் கடும் வைரலாகும் காணொளி. ஜனாதிபதியின் காதுகளுக்கு சென்ற செய்தி. தென்னிந்திய திரைப்பட ஷூட்டிங்கின் போது பிக்பாஸ் ஜனனிக்கு ஏற்பட்ட பரிதாப நிலை. கண்ணீருடன் வாகனமேறி சென்ற காட்சிகள். வீடியோ எடுக்கும் போது கண்முன்னே நீரில் மூழ்கிய உள்ளூர்வாசி இளைஞர். ஹீரோவாக மாறிய வெளிநாட்டு பெண்ணின் துணிகரச் செயல். திடீரென்று பெரமுன அலுவலகத்துக்கு வந்திறங்கிய அமெரிக்க தூதுவர் ஜூலிசங். ஓடோடி வந்த நாமல் ரகசியமாக கதைத்தது இதுவா? தமிழ் சிங்கள பேச தெரிந்த கோப்பாய் காவல் நிலைய பொறுப்பதிகாரி இடமாற்றம். வெடித்த சர்ச்சை, குழம்பிய மக்கள். பிரதமர் ஹரிணி அமரசூரிய யாழ்ப்பாண இந்து கல்லூரிக்கு விஜயம். பார்க்க குவிந்த மாணவர்கள். யாழ் உணவகத்தில் ஏற்பட்ட கைகலப்பு. இரவிரவாய் சமரசமாகச் சென்ற அர்ஜுனா எம்பி. போலீசார் தலையீடு. தலைகீழாக மாறப்போகும் இலங்கையின் எதிர்காலம். ரணில் கூறிய ரகசிய ஆரூடம். தையிட்டி விகாரியை இடிக்கவாரீர் என அழைத்தாரா கஜேந்திரகுமார் பொன்னம்பலம்? பெரும் சிக்கலில் மாட்ட வைத்த போஸ்டர். இல்ல விளையாட்டுப் போட்டியில் புலிகளின் அடையாளம். பயங்கரவாத தடை சட்டத்தின் கீழ் வடக்கின் ஆசிரியர் ஒருவர் மீண்டும் கொழும்புக்கு அழைப்பு. சாகும் வரை உண்ணாவிரத போராட்டத்தில் ஈடுபட்டுள்ள முன்னாள் போராளி. முள்ளிவாய்க்கால் முற்றத்தில் பதற்றம். குவியும் சிஐடி மற்றும் போலீசார். யாழில் திடீரென்று வெளிவந்த மனித எச்சங்களால் பரபரப்பு. போலீசாருக்கு தெரிவிக்கப்பட்ட தகவல். உண்மையில் நடந்தது என்ன? ஒரே நம்பர் பிளேட்டை கொண்ட இரண்டு கார்கள் வெவ்வேறு பிரதேசங்களில் இருந்து காவல்துறையினரால் கண்டுபிடிப்பு. மன்னாரில் களை கட்டிய பாடசாலை விளையாட்டுப் போட்டி. வந்து குவிந்த மக்கள். கண்கவர் காட்சிகளுடன் இடம்பெற்ற விளையாட்டு நிகழ்வுகள். முஸ்லிம் பகுதியொன்றில் வந்து குவிந்த கெளுத்தி மீன்கள். இருவர் ஆபத்தான நிலையில். வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்ட பாப்பரசர் பிரான்சிஸ். கடும் சோகத்தில் உலக வாழ் கிறிஸ்தவர்கள்.